அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறதா? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா? நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேங்க, பத்து ரூபா கூட என்னால மிச்சம் பிடிச்சு வைக்க முடியல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஆஸ்பத்திரி செலவு அதிகமாயிட்டே இருக்குங்க, வர்ற பணம் ஃபுல்லா ஆஸ்பத்திரி செலவுல தான் அதிகமாகுது, அதாவது விரைய செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, எதுவுமே சுப செலவு ஆக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு விசேஷம் வீட்டுல பண்ணணும்னாலும் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வருது, கடனை என்னால கட்டவே முடியல அப்படின்னு பணம் சார்ந்த பிரச்சனையில நீங்க இருக்கீங்களா? எட்டு டு ஒன்பது இன்றைய தினம் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அந்தந்த நாளுக்குரிய ஹோரையில எட்டு டு ஒன்பது வரக்கூடிய ஹோரை நேரம், அதாவது திங்கட்கிழமை, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறுன்னு ஒவ்வொரு நாளுமே எட்டு டு ஒன்பது அந்த நாளுக்குரிய ஹோரை நேரம் வரும். அந்த நேரத்துல இந்த ஜாதிக்காயை முதல்ல பொடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பொடி பண்ணி ஒரு சின்ன பாக்ஸ்ல போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க ஒரு ஒரு அகல் விளக்கு அதுக்குன்னு தனியா வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த ஜாதிக்காய் பொடி ஒரு சிட்டிகை போட்டு வடக்கு திசை நோக்கி ஒரு தீபத்தை ஏற்றி உங்க கடன் பிரச்சனைலாம் தீரணும்னு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. வடக்கு திசைக்கு அதிபதியான குபேரனின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் இந்த ஜாதிக்காய் உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜாதிக்காய் பொடியை அதே நேரத்துல அந்த எட்டு டு ஒன்பது உங்களுடைய உள்ளம் கையில வச்சு உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சிட்டு உங்க வீட்டு வாசல்ல தூவி விடுங்க. அந்தந்த நாள்ல எட்டு டு ஒன்பது, இப்போ புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, சனிக்கிழமை சனி ஹோரை, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை, திங்கக்கிழமை சந்திர ஹோரை, செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை. அப்படி அந்தந்த நாளுக்கு வரக்கூடிய ஹோரை அந்த எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த தீபத்தை ஏற்றி இந்த பொடி உங்க வீட்டு வாசல்ல தூவி விட்டீங்க அப்படின்னா ஒரு ஜாதிக்காயை நீங்க உடைச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். உங்களுக்கு தாராளமா ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து ரூபா அல்லது பதினஞ்சு ரூபா தான் வரும் ஒரு ஜாதிக்காய். பொடி பண்ணி ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சு நான் சொன்ன இந்த தீபத்தை ஏற்றி வாசல்ல அந்த பொடியை கொஞ்சம் தூவி விடுவோம். கொஞ்சம் தீபத்துக்குள்ள கொஞ்சம் போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி அந்த ஒரு மணி நேரம் வைங்க. கண்டிப்பா உங்க மனசுல இருந்து முதல்ல இந்த பிரச்சனை நீங்கும். எனக்கு மட்டும் தான் பண பிரச்சனை வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முதல்ல உங்களுக்கு கண்டிப்பா சரியாகும். செஞ்சு பாருங்க. இப்ப நான் சொன்ன அந்த பரிகாரத்துல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்குறேன். அதே போல நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய சேனல் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது தவறாம போய் அந்த சேனலுக்கு உங்க மேலான ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லது நடக்கும்.